வணக்கம் மகளே. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா அலுவலக சாலையை சேர்ந்தவர் தான் முத்தழகன். இவருடைய மகன்தான் இளஞ்சேரன். திருச்சியில் உள்ள பிரபல தனியார் ஆஸ்பத்திரியில் டாக்டராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் சேரன் குலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலரான கார்த்திகேயன் மகளான திவ்யா வயது இருபத்தைந்து என்பவருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்போது இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு மகனும் உள்ளார். திவ்யா சார்ட்டர்ட் அக்கவுண்ட் படித்தும் உள்ளார். திவ்யாவை பொண்ணு பார்க்க வரும்போது இளஞ்சேரனுடைய குடும்பத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொண்ணு ரொம்ப மகாலட்சுமி மாதிரி இருக்கா, அதனால் எங்களுக்கு வரதட்சணை எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு பொண்ணு மட்டுமே போதும், நீங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் திவ்யாவுடைய குடும்பத்தார் வந்து இல்லை இல்லை நாங்கள் எங் எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்வோம், நாங்கள் என்னுடைய பொண்ணுக்கு வந்து நூறு சவரன் நகை, பதினைந்து லட்சம் ரூபாய் மாப்பிள்ளைக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருவோம், முப்பது லட்ச ரூபா நாங்கள் கேஷ் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் சில்வர் வந்து கொடுத்துருவோம், இது எல்லாமே வந்து எங்களுடைய மகளுக்கு நாங்கள் டௌரியாக கொடுத்துருவோம், வரதட்சணையாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் வந்து மாப்பிள்ளையோடைய சேரனுடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வரதட்சணை வேணாம், எங்களுக்கு ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எங்களுக்கு இவ பொண்ணு வந்து கட்டின புடவையோடு வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஐயோ நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை ச அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி திவ்யாவுடைய குடும்பத்தார் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே வந்து அவங்க திவ்யாவுடைய மாமியார் தன்னுடைய புத்தியை காட்டிட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே திவ்யாவுடைய அண்ணனான பிரேம்குமாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நூறு சவரன் நகை போடுறதா சொன்னீங்களே, அதில் வந்து இரண்டு பவுன் கம்மியாக இருக்குதே, அதை எப்படி நீங்கள் வந்து கம்மியாக போடலாம், நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது பிரேம்குமாருக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்திருக்கு. என்னடா பொண்ணு பார்க்க வரும்போது எதுவுமே வேண்டாம், கட்டின புடவையோட என்னுடைய தங்கச்சி அனுப்பினாலே போதும்னு சொன்னவங்க, நாங்களே பெருந்தன்மையாக வந்து நூறு சவரன் நகை, பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு காரு, முப்பது லட்ச ரூபா பணம், ஐந்து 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 கிலோ வெள்ளி எல்லாம் கொடுத்தோம், ரெண்டே ரெண்டு பவுன் குறையுது அப்படின்னு சொல்லி இதுக்கு மெனக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்களே, என்னடா இது இப்படி ஒரு பொண்ணு நம்மளுடைய தங்கச்சியை கொண்டு போய் இப்படி ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து கட்டி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி மன வருந்தப்பட்டிருக்காரு. உடனே அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க குறைஞ்சதுக்குன்னு சொன்னால் அந்த ரெண்டு பவுனையும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் கல்யாணமான கொஞ்ச நாள்லேயே திரும்ப வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திவ்யாவை வந்து வீட்டுக்கு அனுப்பி இன்னும் பணத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. என்னம்மா இப்படி சொ எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு என்ன இப்படி ஒரு என்ன இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் தான் என்னை வந்து கட்டி வச்சிங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து திவ்யா அழுதுருக்காங்க. சரிம்மா அழாத அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இதே மாதிரியே வந்து அப்பப்போ வந்து நீ போய் பணம் வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவை வந்து வரதட்சணை கொடுமை பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டே வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் வரும்போது திவ்யா நாலு லட்சம், மூணு லட்சம், ஐம்பதாயிரம் இப்படியே கிட்டத்தட்ட நான்கு வருஷத்தில் தன்னுடைய அம்மா வீட்டிலேருந்து வரதட்சணையாக ஏ ஏகப்பட்ட பணத்தையும் நகையும் வாங்கிட்டு போன திவ்யா அதை கொண்டு திரும்பவும் நாலு வருஷமாக இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து அடிக்கடி வந்து வந்து அப்பப்போ வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. கல்யாணமாகி நாலு வருஷத்தில் கிட்டத்தட்ட இருபது முப்பது தடவை திவ்யா வீட்டுக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய அம்மா வீட்டுக்கு வந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிட்டு போயிருக்காங்க.
கடைசியாக திவ்யா வந்து வந்த பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு எங்களால் கடைசியாக வரும்போது கடைசியாக வரும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய மாமியார் வந்து நீ போயிட்டு வரும்போது பத்து லட்ச ரூபா பணத்தோட வா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. திவ்யாவும் இந்த மாதிரி எனக்கு இது நம்ம நம்ம எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் மேற்கொண்டு பணம் தான் பணம் தான் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாமியார் என்னுடைய மாமனார் வந்து நான் வீட்டு வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லி நான் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. சரிம்மா, நீ வந்து வருத்தப்படாத, நாங்கள் எப்படியாவது சமாளித்து இந்த பணத்தை வந்து எப்படியாவது ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி திவ்யாவை வந்து சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிடறாங்க. அனுப்பி வச்சுட்டு வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ நீங்கள் கேட்குற அமௌண்ட்டு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திவ்யா வந்து சும்மா வெறுங்கையோடு வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, இரவு பத்து முப்பது மணிக்கு பிரேம்குமாருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. இந்த மாதிரி உன்னுடைய தங்கச்சி வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறா, நீங்கள் வந்து சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்திருக்கு. என்னடா இது, நம்ம தங்கச்சி வரதட்சணை கேட்டால் நம்மளை கொடுக்கலன்னு தங்கச்சி ஏதோ பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பிரேம்குமார் பதறி அடிச்சுக்கிட்டு என்னுடைய பெற்றோர்கள் அடிச்சுக்கிட்டு மாமியாருடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னு சொல்லியிருக்காங்க, திவ்யா வீட்டில் இல்லை, அவளை வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடித்து போய் பார்த்துருக்காங்க. அங்கே போனால் திவ்யாவுடைய டெட் பாடி தான் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து பிரேம்குமாரும் அவருடைய குடும்பத்தாரும் வந்து கதறி அழுதுருக்காங்க. அப்போ தான் வந்து திவ்யாவுடைய உடம்புல பார்க்குறாங்க, அங்கங்கே நிறைய இன்ஜூரிஸ் இருக்குது, காயங்கள் இருக்குது. அதனால் தன்னுடைய தங்கச்சியை வந்து கொடுமை பண்ணி இந்த மாதிரி கேட்ட வரதட்சணையை கொடுக்கலன்னு சொல்லி கொடுமை பண்ணி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி மறுநாளே வந்து மன்னார்குடி போலீஸ் ஸ்டேஷனில் அவருடைய த அண்ணனான பிரேம்குமார் வந்து பரபரப்பான ஒரு புகார் ஒன்றையும் கொடுத்துருக்காரு. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இளஞ்சேரனுக்கு வேறு ஒரு பெண்ணோட வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கேட்ட டௌரியை வந்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக திவ்யாவை எப்படியாவது கொலை பண்ணிட்டு தன்னுடைய மகனுக்கு வேறு ஒரு திருமணம் செஞ்சு வச்சுக்கிட்டா அந்த பெண்ணுக்கிட்டே இருந்து நிறைய பணத்தை வரதட்சணையாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு திவ்யாவை வந்து கொலை பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, திவ்யாவுடைய மாமனாருக்கு சிவகுமார், செந்தில் அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த திவ்யாவுடைய கொலைக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உறுதுணையாக இருந்திருக்காங்க, அவங்களையும் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட திருமணமான பிறகு இருபது இருபத்தஞ்சி தடவை மே மேலும் வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணி திவ்யாவை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் திவ்யாவுடைய இந்த மரண சாவு தொடர்பாக அவருடைய கணவரான டாக்டர் இளஞ்சேரன், மாமனாரான முத்தழகன், மாமியாரான ராணி ஆகியோரை வந்து போலீசார் கைது செஞ்சாங்க. வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துதல், மரணத்திற்கு காரணமாக இருத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். பின்னர் மூன்று பேரையுமே மன்னார்குடி கோர்ட்டிலும் ஆஜர்படுத்தினார்கள். அவர்களை பதினைந்து நாட்கள் காவலில் வைக்கும்படி மஜிஸ்ட்ரேட்டான விஜயனும் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அவருக்கு உதவிய இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். அதன் பிறகு அத்தனை பேரையுமே போலீசார் கஸ்டடி எடுத்து விசாரித்தனர். விசாரத்தை போலீஸார் வந்து திவ்யாவுடைய மாமனார்கிட்ட விசாரிக்கும் போது அவர் வந்து இறுகிய மனநிலையில தான் வந்து இருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து வயசாயிடுச்சு, உடலும் ரொம்ப பலகீனமாக இருக்குது, மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரியான கேள்வி எதுவுமே எனக்கு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தாங்க, எல்லாமே பார்த்துட்டு தான் வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, உடலில் என்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே எங்களுக்கு தெரியும், ஓவரா சீனை போடாதீங்க, நாங்கள் விசாரணைக்கு தான் வந்திருக்கோம், சட்டப்படி தான் எங்களுடைய விசாரணை இருக்கும், நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் கேட்குற கேள்விக்கு ஒழுங்காக நீங்கள் பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களை நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், அப்படி இல்லைன்னா போலீஸார் எப்படி விசாரிப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சும்மா மிரட்டி விட்டுருக்காங்க. ஆனால் என்ன தான் போலீஸார் வந்து விசாரிக்கும் போது கூட அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் ஆமாம் இல்லை ஆமாம் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில் மட்டுமே தான் அனைவரும் வந்து பதிலும் சொல்லியிருக்காங்க. அப்போது திவ்யா மரணம் குறித்து துருவி துருவி போலீஸார் வந்து கேள்விகளை கேட்கவும் தொடங்கியிருக்காங்க. திவ்யா தற்கொலை தான் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாதித்தவர்களிடம் சம்பவத்தன்று ஏழு மணி அளவில் தன்னோட பெரியம்மா பொண்ணுக்கு திவ்யா கால் செய்து பேசியிருக்கா. அதே நேரத்தில் வாட்ஸ்அப்பில் நட்பு வட்டாரங்களுக்கு இயல்பாகவே மெசேஜும் அனுப்பியிருக்கா. கணவரான இளஞ்சேரனுக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்கா. இந்த மெசேஜ் எல்லாம் இயல்பாக இருக்கும்போது எப்படி அவள் வந்து தற்கொலை பண்ணிப்பா? அது இப்படி கேட்டதுமே வந்து இல்லை இல்லை அவள் தற்கொலை தான் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லி முத்தழகன் குடும்பத்தார் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திவ்யா அனுப்பிய அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் உள்ள தகவலை எல்லாம் விசாரணை அதிகாரிகள் வந்து முத்தழகனுடைய குடும்பத்தார்கிட்ட காட்ட போது காட்டின பிறகு அவங்க எல்லாருமே கப் சிப்னு ஆகிட்டாங்க. ஆகா நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி கப் சிப்னு ஆகிட்டாங்க. திவ்யாவுடைய வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் ஆனது இரவு ஏழரை மணி வரைக்கும் அது ஆன்லைனில் தான் இருந்திருக்கு. எனவே அவங்க வந்து தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலை இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே இருக்குது. எனவே இனியும் நீங்கள் வந்து உண்மையை மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் பலன் இல்லை, வீணாக வாங்கி கட்டிக்காதீங்க, உண்மையை நீங்கள் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸார் வந்து மிரட்டியிருக்காங்க. தொடர்ந்து மௌனத்தை கடைபிடித்த முத்தழகன் குடும்பத்தாரிடம் கேள்வி எழுப்பிய போலீசார் டீம், திவ்யாவை நீங்களே அடித்து கொன்னுட்டு நாடகம் ஆடியிருக்கீங்க, அதிலும் உச்சகட்டமாக அரசு மருத்துவமனையில் திவ்யாவை கொண்டு வந்தபோது அம்மாவை திருடன் வந்து கொன்னுட்டா கொன்னுட்டு போயிட்டான்னு ரெண்டு வயசு பையனை வந்து பேச வச்சு அதையும் நீங்கள் ரெக்கார்ட் செஞ்சு திவ்யாவுடைய குடும்பத்தாரிடம் போட்டு காட்டியிருக்கீங்க. ஒருவர் இறந்த தூக்கத்தில் இருப்பவர்கள் இப்படியெல்லாம் ரெக்கார்ட் செய்யணும்னு என்ன என்ன யோ அவசியம் இருக்குது? எப்படி அவங்களால யோசிக்கவும் முடியும்? இப்படி யாரால யோசிக்க முடியுமா? அப்படி என்றால் தவறு செய்த நீங்கள் தப்பிக்க பச்சை குழந்தையை கூட பகடக்காயாக மாற்ற நீங்கள் முயற்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரணை அதிகாரிகள் தங்களுடைய குரலில் வந்து கடுமை காட்டியிருக்காங்க. அதன் பின்னர் தான் கடைசியில் திவ்யாவை நாங்கள் தான் கொலை செஞ்சோம் அப்படின்னு முழுமையாக முத்தழகனுடைய குடும்பத்தார் வந்து ஒப்புக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்தழகன் குடும்பத்தார் வந்து என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா, திவ்யாவை நாங்கள் மேலும் கூடுதலான வரதட்சணை கேட்டு அன்றைக்கி நாங்கள் சண்டை போட்டோம், வாக்குவாதம் வந்து அதிகரிச்சது. அதனால் திருவாரூரில் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்ஐயாக இருக்கக்கூடிய ராணியுடைய அண்ணனான சிவகுமாரையும் அவரை நாங்கள் வர வச்சோம். அது போக கரூரை சேர்ந்த லாரி டிரைவரான செந்திலையும் கூட்டிகிட்டு அவர் வந்தார். அவர்களும் சேர்ந்து திவ்யாவை மிரட்டினாங்க. ஒரு கட்டத்தில் சண்டை சண்டை வந்து உச்சமடைந்து திவ்யாவை வந்து தாக்கியிருக்காரு முத்தழகன். அதன் பிறகு அங்கிருந்த சிவகுமாரும் கரூர் செந்தில் ஆகியோரும் சேர்ந்து திவ்யாவுடைய முகத்தில் தலையணையை வைத்து அழுத்தி கொன்னிருக்காங்க.
வீட்டுக்கு வெளியே பேரனுக்கு சோறு ஊட்டி கொண்டிருந்த ராணி அவரை வந்து காரில் வைத்து பூட்டிவிட்டு வீட்டிற்குள் வந்தவர்கள் தடயங்களை எல்லாம் அவர் தான் அழைச்சிருக்காரு. இந்த கொலைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பேசப்பட்டு ஒரு லட்சம் ரூபாயை சிவகுமார் முத்தழகன் முன்பணமாக கொடுத்திருக்காரு. இதன் பிறகு இந்த கொலையும் அரங்கேறியிருக்கு அப்படின்னு போலீசார் போலீஸ் அதிகாரிகள் விரிவாக இந்த விசாரணையில் சொல்லியிருக்காங்க. தற்போது சிவகுமார், செந்தில் ஆகியோரையும் தனிப்படை போலீசார் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. அதே நேரம் திவ்யாவுடைய குடும்பத்தாரோ இளஞ்சேரனுக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய வேறொரு பெண்ணுடன் நெருக்கமான நட்பு ஏற்பட்டிருக்கு, அவரை திருமணம் செய்து கொள்ளவும் இருந்தார். இந்த தகவல் தெரிந்து திவ்யா அதனை கண்டித்துள்ளார். அதன் காரணமாகவே திவ்யாவை அவர் அடித்து கொன்றுவிட்டனர். மேலும் வரதட்சணைக்காக ஆசைப்பட்டு இவ்வளவு வரதட்சணை கொடுத்த என்னுடைய தங்கையை அநியாயமாக கொன்று விட்டார்களே, அவர்களை என் கையாலே நான் கொல்ல வேண்டும் என அவருடைய அண்ணனான அண்ணனான பிரேம்குமார் துடிதுடித்து பேசினார். முத்தழகனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்காமல் எளிய தண்டனை கிடைக்க மன்னார்குடியை சேர்ந்த ஒரு முக்கியமான கல்வி நிலைய வேந்தர் முத்தழகன் குடும்பத்திற்கு சப்போர்ட் செய்கிறார் எனவும் அந்த எந்த வகையிலும் முத்தழகன் குடும்பம் தப்பித்துவிடக்கூடாது என்கிறோம் அழுத்தமாக அவர் தன்னுடைய நிலையில் இருக்கிறார். திவ்யா நூறு சவரன் நகை, பதினைஞ்சு லட்ச ரூபாய்க்கு காரு, முப்பது லட்ச ரூபாய்க்கு ரொக்க பணம், ஐந்து ஐந்து கிலோவுக்கு வெள்ளி இவ்வளோத்தையும் டௌரியாக கொடுத்து நாலைந்து வருஷத்துலேயே இன்னொரு பெண்ணையும் திருமணம் செஞ்சுக்கிட்டு அவ மூலமாகவும் நிறைய வரதட்சணை வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை குடும்பத்தோடு சேர்ந்து திட்டம் போட்டு ஒரு டாக்டர் கொலை செஞ்சுருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டௌரி கொடுத்து நடக்கக்கூடிய திருமணங்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பல செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.